அறம் கொடுத்த விருந்தினர். The Charitable Guest. ஒரு ஏழை கிராமம். செம்மண் வீதிகளில் தூசி பறக்க அங்கே ஒரு விருந்தினர் வந்தார். அவர் தோளில் ஒரு சாமான் பை, கண்களில் அமைதி. அதே நேரம் ஒரு வீடு. அந்த வீட்டில் உள்ள பெண் அடுப்பின் அருகில் நின்று கவலையுடன் ஒரு காலி மண் குடமாட்டில் பார்த்தாள். சமைக்க அரிசி இல்லை. பசிக்காக குழந்தைகள் சுழன்றனர். வீட்டின் வெளியே நின்ற விருந்தினர் அந்த பெண்ணின் நிலையை பார்த்தார். கண்களில் கருணை உண்டாயிற்று. அவர் மெதுவாக தனது பையை திறந்து உள்ளே இருந்த அரிசியை எடுத்தார். அந்த பெண்ணிடம் சென்று எதுவும் பேசாமல் அரிசியை தந்தார். அந்த அரிசியில் பெண் சமைத்தாள். குழம்பும் வைத்தாள். குழந்தைகளும் விருந்தினரும் சேர்ந்து உண்ண முகங்களில் சந்தோஷம் பரவியது. அந்த உணவு உண்மையில் செறிந்தது. ஏனெனில் அதில் இருந்தது ஒரு உண்மையான அறம். விருந்தினர் புன்னகையுடன் கிராமத்தை விட்டு சென்றார். வீதியில் அந்த காலி சாயங்காலம். ஆனால் உள்ளங்கள் நிறைந்திருந்தது. அற்ற இடத்தில் அறம் கொடு. அதுதான் உண்மை மனிதத்துவம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.